ஹலோ நண்பர்களே, குவைத்தில் நம்முடைய தமிழகத்தை சார்ந்த 4 மீனவர்கள் சிறையில் அடைக்கப்பட இருக்காங்க. அவர்களை விடுவிக்கும்படி மத்திய மாநில அரசுகளுக்கு ராமநாதபுரத்தை சார்ந்த அவர்களுடைய குடும்பத்தினர் கோரிக்கை வச்சிருக்காங்க. போதைப்பொருள் வழக்கில் இந்த 4 நபர்கள் மேலே கேஸ் பதிவு செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட இருக்கிறதா தகவல்கள் வெளியாக இருக்குது. என்ன சம்பவம் அப்படிங்கிறத விரிவாக பார்க்க போகிறோம். நிறையா குவைத்தினுடைய முக்கியமான செய்திகளும் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். முதல் செய்தி, குவைத்திற்கு ராமநாதபுரத்தை சார்ந்த 4 மீனவர்கள் மீன்பிடி தொழிலுக்காக ஒப்பந்த அடிப்படையில் வேலைக்கு வந்திருந்திருக்காங்க. வந்த இடத்துல விசைப்படகுல மீன்பிடிக்க உள்ள கடலுக்கு போகும் பொழுது ஒரு ஈரான் நாட்டை சார்ந்த இன்னொரு வெளிநாட்டு மீன்பிடி தொழிலாளியும் இவர்களோட வந்திருக்காங்க. வந்த அந்த ஈரானிட்ட போதைப் பொருள் இருந்திருக்கு. குவைத்தினுடைய போலீஸ்க்கு இது தெரிந்து தற்பொழுது இந்த 5 நபர்களையும் போதைப்பொருள் வழக்கில் கைது செய்திருக்காங்க. அவர் வைத்திருந்ததற்காக கூட போன இந்த 4 நபர்களும் சேர்ந்து மாட்டியிருக்காங்க. குவைத்தை பொறுத்த வரைக்கும் சுச்சுவேஷன் தான் அந்த இடத்துல நடக்கக்கூடிய தவறை தீர்மானிக்கி. இந்த 5 நபர்களும் இருந்த இடத்துல போதைப்பொருள் இருந்ததால் கடத்தல்காரர் இன்னொரு நபராக இருந்தாலும் இவங்களும் கூட இருந்ததால் இந்த 4 நபர்களும் தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்காங்க. தற்பொழுது ராமநாதபுரத்தை சார்ந்த அவர்களுடைய குடும்பத்தினர் மத்திய மாநில அரசுகளுக்கு கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்காங்க. இவர்கள் உடனடியாக இந்தியாவிற்கு அழைச்சிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி விரைவிலேயே அது சம்பந்தமான முடிவுகள் எடுக்கப்படும் அப்படின்ட்டு இந்தியாவினுடைய வெளியுறவு அமைச்சகமும் தமிழகத்தினுடைய வெளிநாட்டு நல்வாழ்வுத்துறை அந்த துறையும் இணைந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. குவைத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள், நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல உங்களுடைய நண்பரோ இல்லை உங்கள் கூட வேலை பார்க்கக்கூடிய நண்பரோ யாராவது இந்த மாதிரி போதைப்பொருள் பாவனை செய்யக்கூடியவங்க இருந்தாங்கன்னா அவர்களை விட்டு விலகி இருங்க. இல்லை அப்படின்னா அவர்களை இந்த மாதிரி பயன்படுத்தாத அப்படின்ட்டு எச்சரிக்கை விடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா இந்த மாதிரியான சூழ்நிலைகளில் நாமளும் சிக்க வேண்டிய சூழல் ஏற்படும். ஸோ ரொம்பவே கவனமாக குவைத்தில் வேலையை பாருங்கள். அடுத்த செய்தி, குவைத்தினுடைய ருமைதியா பகுதியில் ஓநாய் ஒன்று சுற்றிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற தகவல் வெளியாக இருக்குது. ருமைதியா பகுதி பார்த்திங்கன்னா பாலைவன பகுதியெல்லாம் கிடையாது. ஆனாலுமே அந்த ஏரியாக்களில் குடியிருப்புகள் அதிகமாக இருக்கிறதால அந்த ஏரியா மக்கள் ரொம்பவே கவனமாக இருங்க. உள்துறை அமைச்சகத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு அந்த ஓநாய் பிடிப்பதற்கான நடைமுறைகள் தற்பொழுது செயல்படுத்தப்பட்டு இருக்கு. ஸோ ரொம்பவே கவனமாக இருங்க. வெளியில் நடமாடக்கூடியவங்க, இரவு நேரங்களில் நடமாடக்கூடியவங்க அந்த மாதிரி ஓநாய்களை பார்த்தீங்க அப்படின்னா 112 அப்படிங்கிற உள்துறை அமைச்சக நம்பருக்கு உடனடியாக கால் பண்ணி சொல்லுங்கள் அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த செய்தி, குவைத்திற்கு காதி மிசால வீட்டு வேலைக்கு வந்திருக்கவங்க முடிஞ்ச வரைக்கும் கஃபில்ட்டிருந்து வெளியேறாமல் வேலையை பாருங்கள். என்ன காரணம்னா, உங்களுக்கு நீங்கள் கஃபில்ட்டிருந்து வெளியேறி வேறு இடங்களில் வேலையை பார்க்க போகும்பொழுது உங்கள் மேலே தப்பிச்சு போனதாக ஒரு கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணப்படும். நீங்கள் போலீஸில் சிக்கினாலும் முதல் கஃபில் யாரோ அவங்களுடைய அனுமதி இல்லாமல் உங்களை ஊருக்கு அனுப்ப மாட்டாங்க. அவங்க நினச்சாங்க அப்படின்னா அவங்கள இன்னும் கூடுதலாக 2 வருஷம் வேலை வாங்கிட்டு கூட அனுப்ப முடியும். ஏன் அப்படின்னா நீங்கள் சைன் போட்டுட்டு தான் வந்திருப்பீங்க, இந்த மாதிரி நான் வீட்டு வேலைக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி. இந்த தகவல் கட்டாயம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கணும் காதிமிசால வேலை பார்க்குறவங்களுக்கு. அதே போல் உங்கள் மேலே என்ன கம்ப்ளைண்ட் வேணாலும் கொடுக்கலாம். நீங்கள் தப்பிச்சு போகும் பொழுது திருட்டு வழக்கு கொடுக்கலாம் அல்லது வேறு வேறு வழக்குகள் கொடுக்கலாம். ஸோ காதிமிசால வேலை பார்க்கக்கூடிய நண்பர்கள் கொஞ்சம் கஷ்டமான வேலையாக இருந்தாலும் அது கொஞ்ச நாளைக்கு தான் உங்களுக்கு இருக்கும். 2 வருஷம் முடிஞ்ச வரைக்கும் வேலை பார்த்துட்டு சேஃப்டியாக அந்த இடத்த விட்டு வெளியேறுவதற்கு முயற்சி செய்யுங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ மறக்காமல்.